அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னால் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போட ஒரு விளையா கடையை தொடர்ந்து முருகவெருமனுக்கு ஒரு பூஜையும் போட்டாச்சு அப்பனே முருகவெருமான் இன்னைக்கு பிஸ்னஸ் அமோகமாக நடக்க நீ தான்பா ஹெல்ப் பண்ணணும் ஆஹா சொல்லி முடிக்கவுமே கஸ்டமர் வரானையா ஃபோன் பண்ணணும் லோக்கலை எஸ்டிடிய லோக்கல்ல இருந்து வெளிநாட்டுக்கு பண்ணணும் என்னது லோக்கல்ல இருந்தா பின்ன உன் கடை லோக்கல் இல்லாமல் ஃபாரின்லையாக இருக்குது ஆனால்ப்பா லோக்கலில் தான் இருக்குது நீ போய் முத ஃபோன் பண்ணு போ அப்பா ஃபோன் பண்ணி முடிச்சு வந்துட்டான் பில்ல கொடுப்போம் பில்லு எவ்வளோ ஒன் ஃபிஃப்டி என்ன அது ரெண்டு ரூபா கையனை கொடுக்குற நீ தானே சொன்ன ஒன் ஃபிஃப்டின்னு வெளிநாட்டுக்கு பேசியிருக்கப்பா ஒன் ஃபிஃப்டின்னா நூற்றி ஐம்பது ரூபா உன் கடை எங்கே இருக்குன்னு சொன்னேன் என் கடை லோக்கலில் இருக்குதுன்னு சொன்னேன் லோக்கல்லேருந்து பண்ணினேன் நான் எதுக்கு உனக்கு ஐஎஸ்டி சார்ஜ் தரணும் ஆஹா நீ வெளிநாட்டுக்கு தானே பேசின ஆமாம் அப்போண்ண நான் சொன்ன அமௌண்ட்டு கரெக்ட் தான்ப்பா லோக்கல்லேருந்து நான் பண்ணினதுக்கு எப்படி உன் அமௌண்ட் கரெக்ட் ஆகும் அட விட்டு விட்டுத்தரலப்பா வெளிநாட்டுக்கு பண்ணணும் தானே சொன்னேன் அது சரியா சரியில்லை ஏன் நான் மொட்டையாக வெளிநாட்டுக்கு பண்ணணும்னு சொல்லலையே என்ன சொன்னேன் இருந்து வெளிநாட்டுக்கு பண்ணணும்னு சொன்னேன் நல்லா கவனிச்சுக்க வெளிநாட்டுக்கு அதாவது வெளிநாட்டுக்கு பண்ணணும்னு சொன்னேன் நான் ஒரு வெளிநாடு தானே சொன்னேன் நீ எதுக்கு ரெண்டு வெளிநாடு சொல்கிற உனக்கு புரியணுன்னு தான்ம்பா அழுத்தி சொன்னேன் வெளிநாட்டுக்கு பண்ணுனா ஐஎஸ்டி சார்ஜ் தான்பா கொடுக்கணும் ஏப்பா ஒரு ஓனர்னு பார்க்காம கூட இப்படி அடிக்கிற சொல்கிறத புரிஞ்சுக்காமல் நீ சொல்கிறதே சொல்லிகிட்டு இருந்தனா பின்ன கோவம் வராதா நான் லோக்கல்லேருந்து கால் பண்ணியிருக்கேன் அதை கணக்குலேயே சேர்க்காம ஐஎஸ்டி சார்ஜ் வேணும் ஐஎஸ்டி சார்ஜ் வேணும்னு கேட்டால் என்ன அர்த்தம் இது சிறு பிள்ளைத்தனமா தெரியலை ஆஹா நம்ம டைலாக்கே டைமிங்கே சொல்லி நம்மளையே மடக்கிறானையா நீ பண்ணினது ஐஎஸ்டி லைன் அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ லைன் ஐஎஸ்டி தான் ஒத்துக்கிறேன் அப்பாடா இப்போ அது புரிஞ்சுக்கிட்டானே ஆனால் நான் லோக்கல்லிருந்து தானே ஐஎஸ்டி லைனில் பண்ணியிருக்கேன் இங்கே பாருப்பா லோக்கல் டு லோக்கல் தான் நீ சொல்கிற சார்ஜு லோக்கல் டு ஃபாரின் பண்ணினா அதுக்கு தனி சார்ஜ் லோக்கல்லேருந்து பண்ணினோம் எப்படி ஃபாரின் சார்ஜ் தர முடியும் ஃபாரினுக்கு பேசினா கொடுத்துதான் ஏன் ஆகணும் நான் எங்கே பேசினேன் நான் ஃபோன் பண்ணினேன் என் மச்சான் தான் ஃபாரின்லேருந்து என் கூட பேசினோம் நான் லோக்கல்லேருந்து நான் பேசினேன் அதனால தான் லோக்கல் சார்ஜும் உனக்கு கொடுக்குறேன் ஏப்பா வெளிநாட்டில் இருக்கிற மச்சானுக்கு லோக்கல்லேருந்து எப்படிப்பா கால் பண்ண முடியும் கொஞ்சம் முன்னால் தானே பண்ணினேன் பார்க்காத மாதிரி கேட்குற அதுக்கு பேர்தாயா ஐஎஸ்டி அது எப்படி நான் இங்கே லோக்கலில் இருக்கேன் என் மச்சான் ஃபாரினில் இருக்கான் அப்படி பார்த்தா என் மச்சான் பேசினதுக்கு தான் ஐஎஸ்டி சார்ஜு நான் பேசினதுக்கு லோக்கல் சார்ஜு தான் இப்போ உனக்கு பேசினதுக்கு சார்ஜ் வேணுமா இல்லை பண்ணினதுக்கு சார்ஜ் வேணுமா ரெண்டுக்குமே நீ நீதாயாக கொடுக்கணும் என்ன இழிச்ச வாங்கி நினச்சியா என் மச்சான் ஃபாரின்லேருந்து பேசினதுக்கு லோக்கல்லேருந்து பேசினேன் நான் எப்படி பணம் தர முடியும் எனக்கு ஏமாத்தி பழக்கம் இல்லை நான் வர்றேன் ஆ அங்க சுத்தி இங்க சுத்தி வாழப்பழ கதையாக்கிட்டானே ஐயா